இன்றைய காலகட்ட வருகின்ற தேர்தலை முன்னிறுத்தி இந்த நடைப்பயணமானது தமிழக மக்களுக்கு மிக தேவையானது. அதுவும் இந்த திராவிட மாடல் ஆட்சிகளுக்கு அண்ணா திமுக ஆகட்டும் திமுக ஆகட்டும் இவங்களுக்கு தேவைய இந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி பயணம் வந்து பட்டி தொட்டியில் கிராமப்புற மக்கள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு விழிப்புணர்வு, நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு. முக்கியம் தேவைப்பட ஒரு நடைப்பயணம் தான் இது. மிக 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 சிறப்பாக இருக்குது. இதில் பெரிய விஷயம் என்னன்னாக்கா, இன்னைக்கு உலக நாடே திரும்பி பார்க்கும் நிலைமையில் இன்று நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். மீண்டும் 5 ஆண்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே பிரதமர் ஆவதற்குண்டான 90% வாய்ப்பு இருப்பதால் மறுபடியும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை வெற்றி பெறுவார் என்று நாங்கள் உறுதியோடு இருக்கிறோம். கண்டிப்பாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தலை நாங்கள் வந்து முழுமையாக மிக ஆவலோடு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எங்களுடைய இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் அவருடைய உத்தரவு பேரில் அவருடைய ஆதரவோடு ஆசை கிடங்க திரு அண்ணாமலைஜி அவர்களை தமிழக முதல்வராக ஆக்கிறதுக்கு நாங்கள் ஒரு முயற்சியாக பாடுபடுவோம். இரண்டாவது நாங்கள் மிக ஆவலோடு எதிர்பார்க்கின்றோம். கண்டிப்பாக நாங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா விவசாயிகளுடைய கோரிக்கை தாங்க. இன்னைக்கு காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா விவசாயிகளுடைய பொருட்கள் வந்து சொந்தமான ஒரு நியாயமான விலையை வைக்க முடியல. பொருளாதார ரீதியாக வந்து ரொம்ப வீழ்ச்சியில் இருக்கு. அதனால் முதல் வந்து விவசாயம், ரெண்டாவது வந்து கல்வி, மூணாவது சுகாதாரம். இது மூன்று நாங்கள் வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தாமரை சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட காலமான ஒரு மறுமலர்ச்சி வராதா வராதான்னு எல்லாரும் ஏங்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலைஜி வந்ததுக்கு அப்புறம் தான் பெரிய மாற்றம். நாங்களாம் 1998 இருந்து கட்சியில் இருக்கோம். அடல் பிஹாரி வாஜ்பாய் பீரியட்ல வாஜ்பாய் பிரதம மந்திரியா இருக்கும்போது இந்த பண்ருட்டியில இலகணேசன் ஐயா வச்சீங்கன்னா எங்க அப்பா தான் முத வந்து இந்த ஊர்ல கட்சி ஆரம்பிச்சார். BJPன்ற ஒரு கட்சி எப்படி இருக்கிறதே யாருக்கும் தமிழ்நாட்டில் தெரியாத சூழ்நிலையில பண்ருட்டியில BJPயை வளர்த்தாங்க. இன்னை வரைக்கும் அதை வளர்த்துன்னு தான் இருக்கிறோம். பெரிய சப்போர்ட்டிவ் எல்லாருக்கும். எப்படி விடியல் கிடைக்காதா விடியல் கிடைக்காதா வந்து விடுதலை கிடைக்காதான்னு 1947, இப்ப மறுபடியும் 1947, இப்ப மறுபடியும் 2024 வரும். 2014 ஆரம்பிச்சுட்டு 2024 வந்து தொடர்ந்து 2026 அமோகமான BJP ஆட்சி மலரும் Annamalai தலைமையில. ஜெய்ஹிந்த், நன்றி, வணக்கம். நரேந்திர மோடி தான் மறுமலர்ச்சி நாயகன். அவர் மறுமலர்ச்சி நாயகன். இந்தியாவுக்கு வந்து உலக அரங்கில் இன்னைக்கு இந்தியா வந்து தலை நிமிர்ந்து நிற்குதுன்னா அதுக்கு முக்கிய முதல் காரணம் மோடி ஐயா தான். அவரை மீறி எதுவும் கிடையாது. அடுத்த ஆட்சியும் நம்ம ஆட்சி தான், தாமரை ஆட்சி தான். மோடி தான் அடுத்த பிரதமர். மூணாவது முறையாக அவர் தான் வருவார். வரணும், அவர் தான் வரணும். அவர் வந்தாலொழிய தமிழ்நாட்டுக்கு விடிவு காலம் கிடையாது. இளைஞர்ல இருந்து விவசாயிகள்ல இருந்து தொழில இருந்து எல்லாருக்குமே மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சி அவரால் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஊழல் இல்லாத நேர்மையான ஆட்சி, எல்லா துறைக்கும் முக்கியத்துவம் தருவார். முதல்ல ஏற்கனவே சென்னையில் ஒரு பேட்டியில் அவர் சொல்லியிருக்கார், வந்து முதல் கையெழுத்து எதுன்னு பொதுவாக எல்லாரையும் கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்கும்போது முதல் கையெழுத்துன்னு எதுவும் இல்லை, முதல்ல செய்ய வேண்டிய வேலை எதுன்னா கல்வித்துறையை மாற்றணும்னு சொல்லியிருக்காரு. கல்வித்துறை சீரழிஞ்சு போயிருக்கு, சிலபஸ் எதுவுமே சரியில்லை. அவர் வந்தாதான் எல்லாத்திலையுமே மாற்றம் இருக்கும். மாற்றத்தை நோக்கி தான் எல்லாரும் போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு இளைஞர்கள் பெருமளவுல வந்து உணர தொடங்கிட்டாங்க. இளைஞர்கள் பெருமளவுல யார் செய்வாங்க, யார் செய்யல, இது வரைக்கும் என்ன சொல்லிட்டு செய்யாம இருக்காங்க, என்ன சொல்லாத்தையும் யார் செஞ்சிருக்காங்கன்றது எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இளைஞர்கள் பெருமளவுல வர ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பா 2026 தாமரை வந்து ஆட்சி வரும், Annamalai தான் சிஎம், எந்த மாற்றமும் கிடையாது. விவசாயிகளுக்கு நிறைய, ஏன்னா அவர் அடிப்படையில் ஒரு விவசாயி, அதனால விவசாயத்துறையில வந்து எந்த அளவுக்கு மாற்றத்தை கொண்டு வர முடியும், விவசாயிகளுக்கு எந்த அளவுக்கு எல்லாம் செய்ய முடியுன்றதை உணர்ந்த ஒரே ஆள் அவர் மட்டும்தான். இதெல்லாம் சொல்லிக்கலாம் விவசாயின்னு, வேற யாரும் வந்து, ஏன்னா இவர் வந்து ஆல்ரவுண்டர், எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் நுணுக்கமா கத்து தெரிஞ்சவர். அதனால எல்லா விஷயத்தையும் சரியா செய்யக்கூடிய ஒரே ஆள் அவர் மட்டும்தான், Annamalai ஐயா மட்டும்தான்.
இது வந்து மாணவர்கள் மத்தியிலையும் இளைஞர்கள் மத்தியிலையும் தாய்மார்கள் மத்தியிலையும் மிக எழுச்சியான பெரிய விஷயமாக நான் கருதுகிறேன். கண்டிப்பாக மக்கள் எழுச்சியின் விஷயமாக நல்ல எதிர்பார்ப்போடு இருக்காங்க. மக்கள் எல்லாம் எப்ப எப்ப வருவாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போடு இருக்காங்க. அதனால கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அண்ணாமலைஜி கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு. அடித்தட்டு மக்களுக்கும் எடுத்து சேர்க்கறதுக்காக இப்ப தமிழகத்துல அடித்தட்டு மக்களுக்கு நிறைய பணிகள் போய் சேராம இருக்கு. இப்ப அண்ணாமலைஜி வந்தாருன்னா அடித்தட்டு மக்களுக்கு நிறைய பணிகள் போய் சேரும். அதுல எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. மக்கள் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் கடந்த 50 ஆண்டு வருடமாக மக்கள் வந்து ரொம்ப நினைச்சதெல்லாம் நடக்கல. அதனால ரொம்ப எதிர்பார்ப்போட எப்ப எலெக்ஷன் வரும்ன்ற ஒரு எண்ணத்தோட எதிர்பார்ப்போட இருக்காங்க. கண்டிப்பா மக்கள் மத்தியிலையும் சரி, ஆன்மீக லெவல்லையும் சரி, அடித்தட்டு சின்ன அடித்தட்டு மக்கள்ல இருந்து அவர் போனதுனால அனைத்து விஷயங்களையும் அவர் எல்லா வகையிலும் கவனம் செலுத்தி செய்யறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்குன்னு நம்புறேன். 500 வருடமாக நடக்காத ஒரு விஷயத்தை இப்ப நரேந்திர மோடி அவர்கள் இப்போ வந்து நடத்தி கொடுத்திருக்காருங்க. அதனால இது வந்து கண்டிப்பா ஆன்மீக லெவல்லையும் உலகமே நம்மளை வேந்து பாக்குற அளவுக்கு நல்ல நம்பிக்கையா உலகத்துக்கே ஒரு ஆன்மீக குருவாக நம்ம இந்திய நாடு விளங்கும். அது தமிழ்நாடு ரொம்ப முக்கியமான நகரமாக விளங்கும். சனாதானம்ன்றது எல்லாரையும் அன்போட அரவணைச்சு பேர் தான் சனாதானம். அவ்வளவுதான், எல்லாமே அதுல முடிஞ்சு போச்சு. அன்போட அரவணைச்சு எல்லாரும் எல்லா மக்களையும் ஒன்றிணைத்து எல்லாருக்கும் நன்மை அன்பை பகிர்றது தான் சனாதானம். அதை பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவங்க பணியை அவங்க செய்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய கடமையை ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்து அடிமக்கள்ல இருந்து நம்ம அன்பை பாராட்டி ஒவ்வொருவரும் நல்ல கோயிலுக்கு போயிட்டு நம்மளுடைய தமிழ் அன்பு, கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம் எல்லாத்தையும் வலியுறுத்தி நம்மளுடைய ஒழுங்குபடுத்துறதுக்கு ஒரு ஒழுக்கமான ஒரு தலைவரை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். அதனால கண்டிப்பான முறையில இதை வந்து நம்ம தலைவரை எடுத்துட்டு போனோம்னா தமிழ்நாடே நல்ல ஒழுங்கான நாடாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இன்னைக்கு இளைஞருடைய எழுச்சி நாயகன் பார்த்தா நம்ம Annamalai தான். இன்னைக்கு பெரும்பாலும் இளைஞர்கள் எல்லாருமே வந்து நம்ம Annamalai யை நோக்கியே பயணம் பண்றாங்க. அவருடைய துணிச்சலான பேச்சும் அவருடைய துணிச்சலான அரசியலும் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டையே வந்து ஒரு பெரிய மாற்றத்தையே உண்டு பண்ண போகுது. இது பாத்தீங்கன்னா வர 2026 வந்து முதலமைச்சரா வந்து நம்ம Annamalai வராரு. எல்லாருமே எழுச்சி நாயகரை வந்து போற்றி அவருக்கு வந்து வாக்களிங்க. இந்த 9 ஆண்டு கால ஆட்சி வந்து பாத்தீங்கன்னா நம்ம நரேந்திர மோடி அவர்கள் சிறப்பான ஆட்சி செஞ்சிருக்காரு. இதை வந்து உலக நாடுகள் எல்லாருமே வந்து அவர் முதன்மை நாயகனாக வந்து போற்றி அவர் வந்து வாழ்த்துறாங்க. இதற்கு காரணம் என்ன பாத்தீங்கன்னா அவருடைய ஆட்சி அந்த அளவுக்கு மிக துணிச்சலான ஆட்சி. இது பாருங்க, எல்லா தலைவர்களுமே நம்ம மோடி ஐயாவை வந்து ஒரு வழிகாட்டுதலா வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. நம்மளுடைய ஆட்சி வந்து அந்த அளவுக்கு சிறப்பான ஆட்சியா வந்து மத்தியில ஐயா செய்யறாரு. அது மாநிலத்து வரைக்கும் நமக்கும் வருது. என்ன இதுல நமக்கு என்னன்னா ஐயா செய்யற ஆட்சி, அதாவது மோடி ஐயா தமிழ்நாட்டுக்கு பண்ணக்கூடிய அந்த செயல்கள் எல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டு அரசியல் வந்து நம்ம அவங்கெல்லாம் வந்து மறைக்கிறாங்க. அதெல்லாம் அதை மறைக்கிறதுனாலதான் நமக்கு அதெல்லாம் தெரியாம இருக்கு. எல்லாருமே வந்து ஒவ்வொரு திட்டமும் வந்து மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு எல்லாமே நமக்கு தமிழ்நாடு வந்து வந்து சேர்ந்துக்கினே இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா எதுவுமே வந்து இந்த அரசாங்கம் வெளியே கொண்டு வரல. எல்லாமே ஸ்டிக்கர் ஒட்டுற அரசாங்கமா இருக்குது. இப்ப இருக்கிற ஆட்சி வந்து ஸ்டிக்கர் ஆட்சி. நம்ம மத்திய அரசு நலத்திட்டம் அந்த மோடி ஐயாவுடைய திட்டம் எதுவா இருந்தாலும் ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க. இது வந்து ரொம்ப தப்பு. இதெல்லாம் 2026 Annamalai வந்தாங்கன்னா இது வரைக்கும் நீங்க என்னெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ, நம்மளாம் என்ன எதிர்பார்க்கிறோம், கல்வி, மருத்துவம் எல்லாமே முற்றிலும் வந்து Annamalai வந்து கொண்டு வருவாரு. எல்லாத்துலயும் ஒரு சிறப்பான ஆட்சியா வந்து அது இருக்கும். அவருடைய எழுச்சியான பேச்சு தான் Annamalai. அவருடைய எழுச்சியான பேச்சு வந்து எல்லாரையும் வந்து கவரக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. ஏன்னா இந்த அளவுக்கு துணிச்சலா ஆட்சியில இல்லாதப்பவே Annamalai பாத்தீங்கன்னா எல்லா எதிர்கட்சி தலைவரையும் வந்து பயம் கொடுத்துறாரு. அவருடைய துணிச்சலான பேச்சையும், அதுவும் இல்லாம இந்த ஃபைல் டிஎம்கே ஃபைல் ஒவ்வொன்றும் வெளியிடக்குள்ள ஒவ்வொரு டிஎம்கே எம்எல்ஏ இருந்து மினிஸ்டர் வரைக்கும் எல்லாருமே பாத்தீங்கன்னா அவ்வளவும் பயந்து கொண்டு இருக்கிறாங்க. எல்லாம் அமைதியா இருக்கிறாங்க. Annamalai க்கு பயந்துக்கின்னு ஆனா அமைதியா இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவருடைய செயல் ஒவ்வொன்றும் தமிழ்நாட்டுல அதிரடியா இருக்குது.
வருங்கால தமிழக முதல்வரை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நான் வந்து முதல் நாள்ல இருந்து பார்த்திருக்கேன். திரு நம்முடைய உள்ளாட்சி இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து தொடங்கி வச்சதுல இருந்து இன்னைய வரைக்கும் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாம நான் பார்த்துட்டு இருக்கேன். எல்லா இதுலயும் நல்ல வரவேற்பு இருக்கு. ரொம்பவே நல்லா பண்றாரு, சிறப்பா பண்றாரு. இப்ப சந்திரன் எல்லாம் எங்கேயோ போய் நிக்குது. நம்ம சவுத் ஜோன்ல போய் நிலாவுல சவுத் ஜோன்ல விட்டது நம்ம வேர்ல்டு ரெக்கார்டு. இது வரைக்கும் யாரும் பண்ண சாதனை நம்ம பண்ணிருக்கோம். தமிழகமே தலைகீழா மாறி இருக்கு. Annamalai வருகைக்கு பிறகு, IPS Annamalai வருகைக்கு பிறகு தமிழுமே தலை மாறி இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவ்வளவு பிரம்மாண்ட கூட்டமும் நெய்வேல எந்த அரசு தலைவருக்கும் இல்லாத கூட்டம் இப்ப இவ்வளவு கூட்டம் அதிகமா இருக்கு. வராத கூட்டம் இவருக்கு வந்திருக்கு. ஊழலுக்கு எதிரான மிக போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அது ஊழல் இல்லாம இருந்தாலே தமிழகம் நல்லா இருக்கும்.
அற்புதமான யாத்திரை, தமிழகத்திற்கு கண்டிப்பாக தேவையான யாத்திரை. இளைஞர்கள் மத்தியிலும் மகளிர் மத்தியிலும் பரவலாக பேசப்படும் யாத்திரை. இதுவரைக்கும் இந்த மாதிரி ஒரு யாத்திரை வந்து நான் பார்த்ததே கிடையாது. அருமையா ஏற்பாடு பண்றாங்க. இளைஞர்கள் வந்து எழுச்சியோட கலந்துக்கிறது கேட்டா ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா வருங்காலம் பாரதம் வந்து வலிமை மிகுந்த பாரதமா மாத்துறதுக்கு இப்போதைக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை நட்சத்திரம் மோடி ஐயா அவர்கள் தான். அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. வேண்டும் மோடி, மீண்டும் மோடி. அற்புதமா இருக்கு, நல்லா பண்றாங்க. இதுவரைக்கும் நடக்காத பல விஷயங்களை மிக தெளிவா தீர்க்கமா சிந்திச்சு நல்ல அருமையா எடுத்துட்டு போறாங்க. அவங்க எடுத்துட்டு போறது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எடுத்துட்டு போற திட்டங்கள் மக்களை சென்று அடைகிறது, பயன் பெறுகிறார்கள். இந்த கிராமத்துல பூ விற்கிற ஆயாவே சொல்லுது சாதாரணமா, நல்லா இருக்குங்க அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமா நம்ம இப்ப கோயிலுக்கு போக முடியுது இல்ல. இது மாறிட்டா என்ன ஆகுறது, கோயிலுக்கே போக முடியாது. அது மாறணும். அதுக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு எடுத்துக்காட்டு தான் கடந்த 22ஆம் தேதி ஐயா மோடி அவர்கள் பாரத நாட்டையே வியக்க வைக்கிற அளவுக்கு உலகத்தினுடைய உச்சாணி கொம்புக்கு பாலராமர் எடுத்துட்டு போனாரு. இது யாராலும் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. இதே மாதிரி அவருடைய தொண்டுகள் மேலும் சிறக்கணும், தொடர்ந்து வேண்டும். இதுதான் எங்களுடைய ஒரே வேண்டுகோள். 24 தான் அடித்தளம், 24 அடித்தளம் போட்டாச்சுன்னா 26 கன்ஃபார்ம்டு, கண்டிப்பா வந்துருவோம். அதற்கு தான் இது. அவருடைய பேச்சுக்கள்லையும் அவருடைய பேட்டிகள்லையும் அவருடைய தெளிவான சிந்தனைகள் தெரியுது. இதுவரைக்கும் எந்த ஒரு அரசியல்வாதியும் இந்த மாதிரி கேள்விக்கு பதில் சொன்னதே கிடையாது. அரசியல்வாதிகள் வந்து நிருபர்கள் கேள்வி கேட்டா ஓடுறாங்க. ஆனா Annamalai அவர்கள் நின்னு நிதானிச்சு தெளிவா பதில் சொல்றாரு. நிருபரை அவர் திருப்பி கேட்கிற கேள்விக்கு படித்த விவரம் தெரிந்த அனுபவம் உள்ள நிருபர்களே பதில் சொல்ல முடியாம தடுமாறதை நம்ம பாக்குறோம். பாருங்க, இன்னைக்கு கூட நிருபர்கள் ஒரு பெரிய கூட்டம் போட்டு அண்ணாமலையார் அவர்களை வந்து கண்டிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. யாரை கண்டிக்கணுமோ அதை விட்டுட்டு யாரு நியாயத்தின் பக்கம் கேள்வி கேட்கிறாங்களோ அவரை கண்டிக்கிறது தான் அநியாயமா இருக்கு. அதனால இன்னைக்கு இருக்கிற ஊடகவியலாளர்கள், ஊடகத்துறையை சார்ந்தவர்கள் அனைவரும் நடுநிலையோடு சிந்தித்து நல்ல செய்திகளை கேட்டால் பாரதம் விழிப்பெறும், தமிழ்நாடு கண்டிப்பாக மிகப்பெரிய மாநிலமாக வரும். இப்போ தமிழ்நாடு இருக்கிற கடன் தொல்லையில இது எங்க போய் முடியுமோ தெரியாது. அதனால கடன் இல்லாத தமிழகம் மோடி ஐயானுடைய தலைமையில அண்ணாமலையார் அவர்களுடைய வழிகாட்டுதல்ல தமிழகம் மீண்டும் ஒளி பெறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஜெய்ஹிந்த், வெற்றி பெறுவோம்.